6/3/2025 குபேர வாஸ்து நாள். இந்த ஒரு தீபத்தை ஏற்றி இந்த 3 பொருளை சேர்த்து வச்சிங்க அப்படின்னா வீடு, மனையோகம், ராஜயோகம் உண்டாகும். தினம் தினம் பணம் வந்து சேரும். நீங்கள் வேண்டாம் அப்படின்னாலும் செல்வம் வந்து சேரும். அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசை, அதற்காக பேங்க்கில் லோன் போட்டோ இல்லை உங்கள் நகையை அடமானம் வச்சோ எப்படியோ கடன் வாங்கிடுறீங்க. அந்த கடனையும் கட்ட முடியல, வீடையும் கட்டி முடிக்க முடியல. அப்போ கடன் தொல்லையும் அதிகமாக இருக்குது, வீடும் பாதியில் நின்று போச்சுன்னா உங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சலாக இருக்கும். அப்புறம் நிதி சிக்கல் இருக்குது. வீடு கட்டிடுறோன்னு ஒரு அமௌண்ட்டை சேர்த்துட்றீங்க, அந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா வீண் விரயம் ஆகிடுது ஏதோ ஒரு வழியில். அப்போ உங்கள் கையில் பணம் இல்லாமல் அந்த கட்டின வீடு பாதியில் நின்று போகுது. அப்போ வீடை கட்டி முடிக்கிறதுக்கும் அந்த கட்டிய வீடை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சில பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு பரிகாரம் தான் இது. இதை இந்த குபேர வாஸ்து நாளில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா வீடு யோகம், மனை யோகம், அது மட்டும் இல்லை உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கும். இதை இந்த நாளில் நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வரக்கூடிய நாளில் நீங்கள் இதை செய்யலாம். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள், சதுர்த்தி நாளில் செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பரிகாரம் செய்தால் மற்ற நாட்களில் சிறப்பு. ஆனால் இந்த குபேர வாஸ்து நாளில் இந்த நேரத்தில் செய்கிறது தான் அந்த பரிகாரத்துக்கு தனி பலன் கிடைக்கும். அது எந்த நேரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள். இந்த வாஸ்து பகவானை வாஸ்து புருஷன் அப்படிம்பாங்க. இந்த வாஸ்து புருஷனை இல்லத்தில் வணங்கி வந்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டியை போக்குவார். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்தேவதைகளை, கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ தீய சக்திகள், அதாவது கண் திருஷ்டியால், மற்றவர்களோட பொறாமையால் எத்தனையோ தீய சக்திகள் நம்ம வீட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லை, அதெல்லாம் துரத்தி அடிச்சிட்டு தெரிந்தும் தெரியாமலும் நம்ம உரிய நியமங்கள் எதுவுமே இல்லாமல் நம்ம ஏதாவது வீடு கட்டி இருந்தோம் அப்படின்னாலும் இந்த வாஸ்து பகவானை தொடர்ந்து நம்ம வழிபட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம இல்லத்தில் வந்து சகல சௌபாகியங்களும் தந்து இவர் அருள்வார். இந்த வாஸ்து பகவான் வந்து தூங்கும் நேரம், விழிக்கும் நேரம் அப்படின்னு இருக்கு. அதை சாஸ்திரங்களும் புராணங்களும் வந்து விவரித்து சொல்லி இருக்கிறது. இந்த பஞ்சாங்கத்துல பார்த்தீங்கன்னா வாஸ்து பகவான் தூங்குற நேரம், விழிக்கிற நேரம் எல்லாம் துல்லியமாக கொடுத்துருக்காங்க. வாஸ்து நாளில், வாஸ்து நேரத்தில் இல்லத்தில் பூஜை அறையில் நம்ம விளக்கேற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் செய்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா சகல நன்மைகளும் கிடைக்கும். இதுவரை நமக்கு வியாபாரத்தில் ஏதாவது தடைகள் இருந்தாலும் அதுவும் நீங்கும். வீடு வாங்குற யோகம் தடைபட்டுக்கிட்டே இருக்குது, வீடு கட்டுன வீடு பாதியில் நிற்கிது அப்படின்னா அதெல்லாம் நீங்கும். குடும்பத்தில் நிம்மதியும் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையும் வலுப்படுத்தி கொடுப்பார். கடன் தொல்லையில இருந்து நம்மளை மீட்டெடுத்து கொடுப்பார் வாஸ்து பகவான். வருடத்துல 4 மாதங்கள் இந்த வாஸ்து பகவான் உறக்கத்திலேயே இருப்பார். அது என்னென்ன மாதம்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், பங்குனி மாதம். இந்த மாசத்துல உறக்கத்திலேயே இருப்பார்.
இது தவிர அவர் விழித்திருக்கக்கூடிய மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி ஆகிய 8 மாதங்களில் இவர் கொஞ்சம் நாளிகை தான் அவர் வந்து விழித்திருப்பார். அது எந்த நேரம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த வாஸ்து நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில வந்திருக்கு. வியாழன் அப்படின்னாவே குபேரனோட சேர்ந்ததுன்னு சொல்லுவோம். குபேர நாள், குபேரன் நேரம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வியாழக்கிழமை 5 to 8ன்னு சொல்லுவோம். அதனால தான் இந்த வாஸ்து நாளும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை குபேர வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ராவு காலம் 1:30 to 3, யமகண்டம் 6 to 7:30. சரி, காலையில் சுக்கிர ஓரை, குரு ஓரை இப்படின்னு 6 to 7 வருமே, அந்த ஓரையில் செய்யலாமான்னு பார்த்தீங்கன்னா இது யமகண்டமாக இருக்குது. அதனால் ஓரை டைம்லையும் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. அன்னைக்கு மாலையில் 3:55 வரையும் சப்தமி, அதற்கு பிறகு அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. வளர்பிறை சப்தமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல நாள். சில திதிகள் வந்து வளர்பிறையில ரொம்ப விசேஷம், சில திதிகள் வந்து தேய்பிறையில ரொம்ப விசேஷம். இந்த சப்தமி பார்த்தீங்கன்னா வளர்பிறை சப்தமி அப்படிங்கிறது ஹோமம் செய்வதற்கு, பரிகாரம் செய்வதற்கு இதற்கெல்லாம் ஏற்ற நாளாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த வாஸ்து நாள், வாஸ்து பகவான் கண் விழித்திருக்கக்கூடிய சில நாட்கள் என்னைக்கு அப்படின்னா 8 நாட்கள் கண் விழித்திருப்பார். அந்த 8 நாட்கள்ல இந்த மார்ச் 6ஆம் தேதியும் ஒன்று, மாசி 22ஆம் தேதி வருது. நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10:32 இருந்து 11:08 வரையும் தான் இந்த வாஸ்து நேரம். இந்த வாஸ்து நேரத்தில் தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யணும். இதற்கு நம்ம வியாழன் கிரகத்துடன் தொடர்புடைய ஒரு பொருளை தான் எடுத்துக்க போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னா ஜாதிக்காய். ஜாதகத்தில் வியாழன் நிலையை சரி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த ஜாதிக்காய்க்கு உண்டு. வியாழன் கிரகம், அதாவது குரு வந்து பலவீனமாக ஒருவரோட ஜாதகத்தில் இருந்தாலும், நம்ம குரு பெயர்ச்சி நடக்குது, சரியா இல்லை குரு பெயர்ச்சி அப்படின்னாலும் இந்த மாதிரி இந்த ஜாதிக்காயை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு யோகத்தை தரும். இது மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பொருள். ஆன்மீகத்திலையும் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. அதே போல் இந்த தாந்திரீக பரிகாரங்களுக்கு ஏற்ற ஒரு பொருள் ஜாதிக்கான்னு சொல்லலாம். ஏழையை கூட பணக்காரனாக்கும் சக்தி கொண்டது இந்த பொருள். இதை வச்சு தான் நம்ம இந்த எளிய பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். எப்பேற்பட்ட கண் திருஷ்டியையும் போக்கக்கூடியது இது. அதனால தான் இதை வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா முன்னோர்கள் வந்து ஒரு சிகப்பு துணியில் வந்து 3 ஜாதிக்காயை வச்சு அதை ஒரு முடிச்சு மாதிரி கட்டி நிலவாசலில் தொங்க விடுவாங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ இந்த பரிகாரத்தை செய்யலை. இது வந்து அந்த காலத்தில் அப்படி செய்வாங்க. இது வந்து எதிர்மறை சக்திகள், துர்சக்திகள், சோம்பல் இது மாதிரி எதையுமே வந்து வீட்டுக்குள்ளே அண்டை விடாமல் பண்ணும் அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் பெரியவங்க வந்து பணப்பெட்டியில், பீரோவிலலாம் சும்மா சாதாரணமாக ஒரு ஜாதிக்காயை போட்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இதனால் கண் திருஷ்டி நீங்குவதோட பணமும் சேர துவங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம இந்த ஜாதிக்காயை வச்சு இந்த பரிகாரத்தை எப்படி செய்வது, இந்த தீபத்தை எப்படி போடுவது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த தீபம் ஏற்றுவதை பற்றி பார்க்கலாம். ஜாதிக்காயிலிருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெய் இருக்குது. அதில் விளக்கேற்றணும் அப்படின்னா குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த ஜாதிக்காய் எண்ணெயை விளக்கு ஏற்றுறோம்ல, நீங்கள் என்ன எண்ணெய் வேணாலும் ஏற்றலாம். அதில் கலந்து வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த எண்ணெயை ஏற்றுனீங்க அப்படின்னா நல்லது. இல்லை அப்படின்னா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு ஜாதிக்காய் எண்ணெய் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரெண்டையும் கலந்து திரி போட்டு வீட்டில் அப்பப்போ நீங்கள் இது மாதிரி விளக்கு ஏற்றிக்கலாம். ஜாதிக்காய் எண்ணெய்லாம் இல்லாட்டி ஜாதிக்காய் பவுடர் இருக்குது அப்படின்னா பொடி பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அதை கூட போட்டு அதை நீங்கள் விளக்கேற்றலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இப்படி ஏற்ற ஏற்ற கொஞ்சம் நாட்களில் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் தென்படும். குபேர தீபம் ஏற்றுறீங்க வியாழக்கிழமை 5 to 8 அப்படின்னா அதுலேயும் இந்த ஜாதிக்காய் எண்ணெயை ஊற்றி நீங்கள் ஏற்றலாம். இல்லை ஜாதிக்காய் பவுடரை போட்டு ஏற்றுறீங்க அப்படின்னா குபேரரோட பூரண ஆசி நமக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்ன அந்த வாஸ்து நேரத்தில் மட்டும்தான் நம்ம இப்போ இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இப்போ இது மாதிரி நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சிருங்க. விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்குங்க. அந்த துணியில் 3 ஜாதிக்காய் அதை உள்ளே வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு 5 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது குபேரருக்கு உரிய ஒரு பொருளாக, குபேரருக்கு உரிய ஒரு எண்ணாக சொல்லப்படுது. அதனால் அதை வச்சிருங்க. அதோட ஒரு ஏலக்காய் இதை வச்சிருங்க. இதை வச்சு இதை வந்து ஒரு மூட்டையாக கட்டி பீரோவிலையோ இல்லை பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ வைக்கலாம். இதை வைக்கிறதுனால செல்வம் வந்து உங்களுக்கு பல மடங்காக பெருகும். நீங்கள் நகைப்பெட்டியில் வைக்கிறீங்கன்னா இந்த 5 ரூபாய் நாணயம் வச்சோம்ல, அதோட ஒரு மூக்குத்தியாவது இல்லை ஒரு சின்ன பொட்டு தங்கமாவது நீங்கள் அதில் வச்சு அந்த தங்கம் வைக்கிற இடத்துல நீங்கள் வைக்கலாம். இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம எங்கேயாவது அடமானம் வச்ச தங்க நகை நம்ம கைக்கு வந்து சேரும். இல்லை நம்ம தங்கம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக நமக்கு தங்கம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் இதை தொடர்ந்து வாஸ்து நாட்களில் இது மாதிரி செஞ்சுக்கிட்டு வாங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.